Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. அதுவும் நல்ல ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. ரோடு ஃபேஸில் நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது உங்களுக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக 1 ஏக்கர் வந்துடுது. வாஸ்துப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 1 ஏக்கர் வேணும், நல்லா ப்ளைனாக வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் கவர் ஆயிருக்க அந்த தோப்பு வரைக்கும் கவர் ஆயிருக்க எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்குது பாருங்கள். ரோடு ஃபேஸ்லேருந்து ரோட்லேருந்து ஒரே ப்ளைனாக இருக்குது. ரோட்லேருந்து கொஞ்சம் குழியாகவும் இல்லைங்க, ரோட்லேருந்து கொஞ்சம் மேடாகவும் இல்லை. ரோட்டுக்கு ப்ளைனாக எல்லா டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்காது. நல்லா ஸ்கொயர் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. ஏதோ ஒரு டைம் நல்லா வாஸ்துப்படி நல்லாயிருக்கும். லேண்டு வந்து மேடு பள்ளம் இல்லாமல் ஒரே ப்ளைனாக கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஓம் சைடில் கிடச்சிருக்குங்க. ஒரு சைடு மண்ணு தடம், ஒரு சைடு வந்து தார் ரோடு பேஸ். அப்போது ரெண்டு சைடு ரோடு பேஸோட கார்னர் சைட்டாக வந்து ஒரு சூப்பர் பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ஏரியா அப்படின்னு பார்க்குறப்போ பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோவில்பாளையம் ஏரியாவுக்கு மேற்கு பகுதியில் இருக்குங்க. சூலக்கல் ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. வடக்கிலம் ஜங்ஷன்லேருந்து அந்த சரௌண்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னா, அதுவும் ரோடு ஃபேஸில் தேவை அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து 1 கிலோமீட்டரில் வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நடுப்புணி மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர் தானுங்க. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு மெயின் ஹைவே பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஹைவேலேருந்து நம்ம லேண்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் ஒரு 15 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி போய்க்கலாமுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சிலேருந்து வடக்கிலம் பிரிவுலேருந்து பிரிஞ்சு போகிற அந்த நடுப்புணி ஹைவே ரோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு ஹைவே ரோடு தான். அந்த ரோடு பேஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது, 2 நிமிஷத்தில் வந்து நம்ம காட்டுக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு மிக அருகில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாருக்குமே மனசுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபுளாக நம்ம முடிக்கலாம். இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு மெயின் ஹைவே ரோட்டுக்கு மிக அருகில் இருக்கிற காரணத்தினால ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ 75 lakhs கேட்குறாங்க. ஒரு 70 lakhsலேருந்து முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து நம்ம ரேட் பேசிக்கலாமுங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ரெக்கார்டிக்கலாக வந்து நம்ம சொல்ல போனால் டாக்குமெண்ட் ரொம்பவே கிளியராக இருக்குது. ஏரியாவும் வந்து பாருங்கள், உங்களுக்கு ப்ளைனாக ஒரே ப்ளைனாக இருக்குது. செம்மண் காடு சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவை சுற்றிலும் நம்ம பார்க்கும்பொழுது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறத விட வீடியோவை விட நான் இன்னும் சொல்கிறேன், வீடியோவை விட நேரில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாஸ்துப்படி நல்லா இருக்குது. கிழக்கு பார்த்த பூமி உங்களுக்கு. தண்ணீரெல்லாம் வந்து இந்த இடத்துல போர் போட்டீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் தென்னந்தோப்பாக மாத்திரமா இருந்தாலும் ப்ராப்பர்ட்டியை தென்னந்தோப்பாக மாற்றிக்கலாம். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது கமர்ஷியலாக வந்து நீங்கள் கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்க, டபுள் பர்பஸுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 70 lakhs பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரெடியாக இருக்குது.